ஹாய், ஹலோ, வணக்கம். குடும்பம் என்றால் நம்ம கூட இருக்கும் நாலு பேர் மட்டும் இல்லை, நம்மை எப்பவும் கண்ணுக்கு இமை போல் காப்பாற்றும் நான்கு சக்திகள். புரிந்து கொள். நம்மை வேண்டாம் என்று உதறி தள்ளி போனவர்களே தவிர நாம் யாரையும் வாழ்க்கையில் வேண்டாம் என்று நினைக்க கூடாது. ஒரு குடும்பத்தில் மனைவி வேலை மனைவி செய்ய வேண்டும், கணவனுடைய வேலை கணவன் செய்ய வேண்டும், அவ்வளவே தவிர இரண்டு பேரும் சரிசமம் கத்திரிக்காய் என்று பெரிய பெரிய டைலாக் சொல்லக்கூடாது. எல்லா விஷயங்களில் சரிசமம் என்பது இருக்கலாம், ஆனால் ஒரு பிரெக்னன்சி விஷயத்தில் மட்டும் ஆண்கள் சரிசமமாக பங்கிட்டு கொள்ள முடியாது. நான் ஐந்து மாதம் சுமைக்கிறேன், நீ ஐந்து மாதம் சுமையுங்கள் என்றால் நடக்காது. அது ஒரு மனைவிக்கு மட்டும்தான் முடியும். அந்த விஷயத்திலே மனைவிதான் the great. கணவன் சாப்பிட்ட எச்சிலை போன்றவன், அது மேல் வைக்கும் பளுதான் மனைவி. அந்த பளு இல்லை என்றால் அந்த இலை காற்றுக்கு பறந்து செல்லும், ஸ்திரமாக இருக்காது. அப்படியே மனைவி இல்லை என்றால் கணவன் அந்த ஸ்திரத்துவத்தை இழந்து விடுவான். கணவன் வழி தவறிய பாதையில் போகாமல் சரியான பாதையில் இருக்க செய்யும் தேவதை தான் மனைவி. வாழ்க்கையை சரி செய்யும் தெய்வம் மனைவி என்றால் தெரிந்து கொள் நண்பா.